இன்னைக்கு எத்தனை ஊழியக்காரங்க சொல்கிறத நம்ம கேட்குறோம். நம்பி சபையில் ஏற்றின அவர் இப்படி பண்ணிட்டாரு, நம்பி அவரை புல்பிட்டை கொடுத்தேன் இந்த மாதிரி கள்ள உபதேசம் சொல்லிட்டு போயிட்டாரு, நம்பி பைபிள் ஸ்டடிக்கு அனுப்பி வச்சோம் பார்த்தா தப்பான உபதேசமாக இருக்குது. ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? ஏன் என்ன காரணம் தெரியுமா? நான் இப்படி சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. உண்மை என்னென்னா, இன்னைக்கு முக்காவாசி ஊழியக்காரங்களுக்கே ஒரு கள்ள உபதேசக்காரர்கிட்ட பேசக்கூடிய அளவுக்கு உபதேசத்தில் ஸ்ட்ராங் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி அடிப்படை உபதேசமே இல்லாமல் சபை நடத்துகிறவங்களாம் வந்துட்டாங்க, ஊழியம் பண்ணுறவங்களாம் வந்துட்டாங்க. அதான் நான் சொல்லுவேன், ஒரு மனுஷன் ஒரு காலத்தில் ஊழியத்துக்கு ஆண்டவர் கொண்டு வர்றாருன்னா முதல்ல ஆண்டவருடைய அழைப்பு இருக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அடிப்படையில் அவனுக்கு கொஞ்சம் உபதேசமாவது நல்லா தெரிஞ்சிருக்கணும். மூணாவது ஏதாவது ஒரு ஊழியக்காரங்கிட்ட இருந்தால் அனுபவம் இருக்கணும். இந்த மூணுமே இன்னைக்கு கிடையாது. அழைப்பே கிடையாது. ஃபஸ்ட்டு என்ன அழைப்பு கிடையாது கேட்டு பாருங்க. எவனையும் திட்டக்கூடாது. இன்னைக்கு எவனையாவது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக திட்டிட்டோம், தம்பி நீ செய்கிறது தப்புப்பான்னு சொல்லிட்டோம்னா உடனே ஊழியக்காரனை மாறிடுறான். அவனுக்கு ஒரு இதுவுமே கிடையாது. மூணு நாள் அவன் செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறான். செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃபாக இருக்குது. மூணு நாள் கழித்து பார்க்குறோம், என்ன தம்பி ஒன்று மூணு நாள் செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃபே இருந்துச்சேப்பா. இல்லை ஜோம் பண்ணேன், கர்த்தர் பேசினார். அப்படியா, பரவாயில்ல, கர்த்தர் இப்போல்லாம் இந்த மாதிரி ஆள்கிட்ட தான் உடனே பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. என்னப்பா பேசினார்? சபை ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறார், ஊழியம் ஆரம்பிக்க சொல்லியிருக்கார். உடனே இம்மிடியட்டாக நம்ம திட்டக்கூடாது, உடனே ஊழியம். எங்கப்பா ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறாரு? இந்த சபை எங்கே நடக்குதோ அந்த பாஸ்டருக்கு எதிர் வீட்லேயே ஆரம்பிக்க சொல்கிறாரு. இப்போது முந்தியெல்லாம் ஆண்டவர் கிராமங்களுக்கு அங்கே அனுப்புவார், இங்கே அனுப்புவார், பேர் சொல்லி அனுப்புவார், அதெல்லாம் கிடையவே கிடையாது. உடனே வீட்டில் எதிர் வீட்டில் ஒரு சபை. எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ஒரு பகுதியில் பதினோரு தெரு, அங்கே பதிமூணு சபை இருக்குதுங்க போங்க. எல்லாம் பக்கத்து பக்கத்து வீட்டில் சபை நடத்துகிறாங்க. காரணம் என்ன? இதெல்லாம் அழைப்பே கிடையாது. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்கொள்ளாதீங்க. பதினோரு தெருக்கு பதிமூணு சர்ச்சு. இது கர்த்தர் அழைச்சி தான் வந்திருப்பாங்களா இவங்க எல்லாரும்? ஆண்டவர் பதினோரு தெருக்கு பதிமூணு சர்ச்சை ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறாரா? கிராமங்கள் சபைகளே இல்லாத கிராமங்கள் லட்ச கிராமங்கள் இருக்குது. இன்னைக்கு இயேசுவை அறியாத எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. அங்கிட்டெல்லாம் அங்கிட்டெல்லாம் போக சொல்லாத ஆண்டவர் திருப்பி திருப்பி உன்னை சென்னை சிட்டிக்குள்ளேயே ஆரம்பிக்க சொல்கிறாரா? பத்தாயிரம் சபை இருக்குது சென்னைக்குள்ளே, இன்னும் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு மலைப்பகுதியில் பார்க்குறேன், ஏற்கனவே நூற்றி பதினஞ்சு ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, சபை இருக்குது. அங்கே இருக்கிறத ஒரு எட்டு கிலோமீட்டர் தான் அந்த அந்த மலைப்பகுதி. இப்போ ஒருத்தர் புதுசாக அங்கே வந்துட்டார். அன்றைக்கி நான் அவர் கேட்குறேன், நீங்கள் இல்லை ஆண்டவர் என்னை கீழேருந்து மேலே வர சொன்னேன். எதுக்குங்க நூற்றி பதினஞ்சு பேர் இருக்கிற இடத்துல நூற்றி பதினாறாவதா ஒருத்தர்? ஆனால் ஒருத்தர் கூட ஊழியத்துக்கு இல்லாத எத்தனையோ காடுகளுக்கு ஆண்டவர் போக சொல்ல மாட்டேங்கிறார். இப்போ இதெல்லாம் உண்மையிலே ஆண்டவர் சொன்ன அழைப்பில் வந்ததா? காரணம் அழைப்பு இல்லாத ஊழியம். அழைப்பு இல்லாமல் ஊழியத்தில் வரவன் தான் இந்த மாதிரி அடிப்படை உபதேசத்தில் நிற்க மாட்டான். ரெண்டாவது, அடிப்படை உபதேசம்னா என்னன்னு தெரியாது. இன்னைக்கு பெரும்பான்மையானவங்களுக்கு அடிப்படை உபதேசமே தெரியாது. திருத்துவத்துக்கு விளக்கம் சொல்ல தெரியல. எத்தனை பேர் இன்னைக்கு திருத்துவத்துக்கு விளக்கம் சொல்ல தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? ஒன்லி ஜீசஸ்காரங்கன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, ஜெகோவா விட்னஸ்காரங்கன்னு இருக்கிறாங்க, இப்படி பல பேர் இருக்கிறாங்க. இவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு யாராலையுமே முடியல, யாராலையுமே முடியல. இருக்கிறாங்க, இவங்களால முடியல, முழிக்கிறாங்க. அப்புறம் இவங்ககிட்ட இருக்கிற விசுவாசியெல்லாம் போயிடுது. அப்புறம் நம்மகிட்ட கேட்குறாங்க, பிரதர் இப்படி போயிட்டாங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? நீ ஏன் பதில் சொல்லலை? இதே வேதத்திலிருந்து அதான் நான் சொல்றேன், ஒரு கள்ள உபதேசக்காரன் பைபிள் பேசுகிற அளவுக்கு நல்ல உபதேசக்காரன் நீ பைபிள் பேசுறியா? வசனம் பேசுறியா? நல்ல உபதேச சும்மா பேசி பாருங்க, இருபத்தஞ்சு வசனம் சரளமாக எடுப்பான். இங்கே அங்கே இங்கே அங்கே எடுத்து மாற்றி மாற்றி எடுக்கிறான். நல்ல உபதேசக்காரனை பாருங்க, வசனம் தேடுவான் உட்காந்து. ஏன்? அவனுக்கு இருக்கிற சின்சியாரிட்டி கூட நமக்கு இல்லை இன்னைக்கு பைபிள் வாசிக்கிறதுல. அதான் நான் சொல்லுவேன், விளையாட்டாக சொல்லுவேன், பிசாசுக்கு கிடைச்ச ஊழியக்காரெல்லாம் ஸ்ட்ராங்கானவன், ஆண்டவருக்கு கிடைச்சதெல்லாம் வீக்கு. இதை வச்சுக்கிட்டு ஆண்டவர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறார். நமக்கு நல்ல ஸ்ட்ராங்கான லீடர், வீக்கான சோல்ஜர்ஸ். அங்கே வீக்கான லீடர், ஸ்ட்ராங்கான சோல்ஜர்ஸ். இதான் இப்போ பிரச்சனையே. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே வரவெல்லாம் பாருங்கள். ஒரு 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 நாள் ஒரு மனுஷனை சந்தித்தேன். அவர் நான் ஊழியம் பண்ணுறேன்னாரு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு, ஊழியக்காரன் ஒரு சந்தோஷம் வந்து வாங்கன்னா ஒரு ஹோட்டல் கூட்டு போய் நம்ம காஃபி சாப்பிட்லான்ட்டு உட்கார வச்சு நான் தான் கொஞ்சம் அப்படி பேச்சு கொடுத்து பார்த்தேன், அவர் என்ன ஊழியம் பண்ணுறாரு. ஏன்னா அவரை பார்த்தோன்னே எனக்கு இருதயத்தில் ஒரு சமாதானம் வரல. உடனே என்ன ஊழியம் பண்ணுறீங்க? அவர் சொன்னார், நான் மனப்பாடமாக வசனம் சொல்லுவேன். மனப்பாடமாக வசனம் சொல்லுவீங்களா? நீங்கள் என்ன ஊழியம் பண்ணுறீங்கன்னு. அதுதான் என் ஊழியம். எப்படிங்க மனப்பாடமாக வசனம் சொல்கிறது? ஸ்கூலில் கூட பசங்க சொல்கிறது, சண்டே கிளாஸில் பசங்க சொல்லுது மனப்பாட வசனம், இது எப்படி ஊழியமாகும்? அவர் சொன்னார், நான் வீடுகள் தோறும் போவேன், எல்லாம் சுற்றி பத்து பேர் உட்கார வச்சு என் வசனத்தை அங்கங்கே எங்கே இருக்குன்னு கேளுங்க, நான் கரெக்டாக சொல்லுவேன்னு சொல்லுவேன். இது ஒரு ஊழியம். இன்றைக்கி இப்படி ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். நான் குறை சொல்லுகிறதாக தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். கடைசி காலத்தில் மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் திருச்சபைகளுக்குள்ளே விசுவாசிகளுக்குள்ளே வந்து மோசம் போக்குறதுனா காரணம் என்ன? முதலாவதாக அழைப்பில்லாத ஊழியம், ரெண்டாவது அடிப்படை உபதேசம் என்னன்னே தெரியல. ஒரு ஒரு வேதாகம கல்லினுடைய போதகர் எங்கிட்ட விதமாக பேசிக்கிட்டு இருந்தார். பேசும்போது சொன்னார், இனிமேட்டு பைபிள் காலேஜ் படிக்காதவங்களாம் ஊழியமே பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும். ஏன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஒரு அடிப்படை உபதேசமே தெரியல. அவர் சொன்னது ஒரு வகையில் சரி, ஆனால் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். வேதாகம கல்லூரி படித்தா தான் ஊழியம் இல்லை, அழைப்பு இருந்தால் தான் ஊழியம். அழைப்பு வந்த பிறகு ஒரு அடிப்படை உபதேசம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வேதாகம கல்லூரி போகிறது தப்பு கிடையாது. ஆனால் வேதாகம கல்லூரி போகாட்டி ஊழியமே செய்யக்கூடாதுன்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா இப்போ தான் நமக்கு வேதாகம கல்லூரிலாம் வந்திருக்குது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த பைபிள் காலேஜும் கிடையாது, இரநூறு வருஷம் முன்னாடி எதுவும் கிடையாது. இயேசு காலத்துக்கு அப்புறம் நமக்கு எந்த பைபிள் காலேஜும் கிடையாது. அழைப்பு தான் மெயின், அழைப்பு தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அடிப்படை உபதேசம். வேதாகம கல்லூரிக்கு போய் நீங்கள் அடிப்படை உபதேசம் படிச்சுக்கொள்வது ஒரு தப்பும் கிடையாது, நீங்கள் படிங்க, ஒரு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இந்த அடிப்படை உபதேசத்தை கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளுங்க. இன்னைக்கு போய் விசுவாசிகளுக்கு தெரிஞ்ச அளவு கூட பல ஊழியக்காரங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பல விசுவாசிகளுக்கு சந்தேகம் வருது பைபிளில். போய் ஊழியக்காரங்கிட்ட கேட்குது, பாஸ்டர் சகோதரரே இப்படி இருக்குது, என்ன செய்யலாம்? அவர் தப்பு தப்பா நான் சொல்கிறத தயவு செஞ்சு நீங்கள் வேடிக்கையாக வேடிக்கையான விஷயந்தான், ஆனால் நடந்த சம்பவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பிரசங்கத்தில் ஆவின் கனி எட்டுன்னு ஒருத்தர் பிரசங்கம் பண்ணுறாரு. ஆவின் கனி எட்டு. அப்பொழுது ஒரு பத்து வயசு பிள்ளை கூட்டம் முடிஞ்ச பிறகு அந்த ஊழியக்காரர்கிட்ட போய் கேட்குது, அங்கிள் ஆவின் கனி ஒன்பதுன்னு இருக்குதே, நீங்கள் எட்டுன்னு சொல்கிறீங்களே.
அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கணும்? அப்படியாம்மா தவறுதலாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா பிரச்சனை ஓவர். அந்த ஒரு கனியை தான் ஏவாள் சாப்பிட்டாமா, மிச்சம் இருக்கிறது எட்டு கனின்னு சொல்லியிருக்கிறார். நீ கெட்டதும் இல்லாமல் ஒரு ஜென்ரேஷனையே கெடுத்துக்கிட்டு இருக்கிற. அடிப்படை உபதேசம் உனக்கு தெரியாமல், ஒரு விஷயம் கூட தெரியாமல் நீ கொண்டு போய் இன்னொரு ஜென்ரேஷனையும் தப்பு தப்பாக நடத்திட்டு இருக்கிற. You must know. ரெண்டாவது அடிப்படை உபதேசம்.